மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த பாருங்க,
ஓ, பழனிசாமி திறந்தது அப்படி சொல்றாரா?
எட்டு மூணு ரெண்டாயிரத்தி பதினேழில் அவர் தானே சிஎம்மு. ரெண்டாயிரத்தி பதினேழில் அவர் தானே சிஎம்மு.
ஆம் ஆமா, கண்டிப்பா.
ஆ அவர் தான் பழனியாண்டவர் தொழில்நுட்ப கல்லூரி சூத்திர பஞ்சமர்களுக்கு கல்வியை கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்கான நோக்கத்தில் தான் இவங்க அதை பண்ணுறாங்களே தவிர மற்றபடி எடப்பாடியோட சொந்த வார்த்தை மாதிரி இது எனக்கு தெரியலை.
கண்ணு உறுத்துது, கோயிலை கண்டாவே கண்ணு உறுத்துது. அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க, கோயில் கட்டுறதுக்காக உங்களை போல் இருக்கின்ற நல்ல உள்ளம் படைத்தவர்கள், தெய்வ பக்தி படைத்தவர்கள் உண்டியில போய் பணம் போடுறீங்க, அது அறநிலைத்துறைக்கு சேருது. அது எதுக்காக சேருது? அந்த கோயில் விரிவுபடுத்து, அதுக்காக நீங்க போடுறீங்க. அந்த பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுற.
வக்ஃபு காலேஜில் இந்துக்களும் படிக்கலாம், அவங்க அதை பண்ணுவாங்க. ஆனால் கோயில் பணத்தில் மட்டும் படிக்கக்கூடாது, யாருமே இந்துக்களும் படிக்கக்கூடாது, கிறிஸ்டின் முஸ்லீம் கிடையாது, இந்துக்களுக்கு கல்லூரி நடத்தாத அப்படின்னு சொன்னால் இதை விட ஒரு அயோக்கியத்தனம் உண்டான்னு.
ம் ம்
இப்போ சங்கரமடம் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்தலாம், சங்கரமடம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் நடத்தலாம், சங்கரமடம் காலேஜ் நடத்தலாம்.
ம்
அதெல்லாம் பக்தர்கள் பணத்தில் செய்கிற போது அரசாங்கம் செய்யக்கூடாது, இல்லை ஹெச்ஆர்என்சி செய்யக்கூடாது, கோயில் செய்யக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்? காஞ்சிபுரத்தில் Sri Sankara arts and science college ஒன்று.
ம் ம்.
அடுத்து காஞ்சிபுரத்தில் Sri Sankara Vidyalaya matriculation higher secondary school.
Sir வணக்கம்.
வணக்கம்.
எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் இன்னைக்கு நேற்று தேர்தல் பயணத்தில் ஒரு பேசின பேச்சு சர்ச்சையாக மாதிரி இருக்கு. குறிப்பாக கோயில் சொத்துக்களை விற்று கோயிலுடைய பணத்தை வந்து பள்ளியோ கல்லூரியை கட்டுறது வந்து திமுக அரசு ஒரு தப்புங்கிற மாதிரியான பேச பேச்சு இன்னைக்கு பெரிய பேச போடுற மாதிரி இருக்குது. பல்வேறு இடங்களில் மாணவர்களுடைய போராட்டமும் வெடிச்சிருக்குது. எப்படி சார் பார்க்க?
இந்த ஒரு கல்வெட்டு இருக்குது பாருங்கள்.
ம்
இந்த கல்வெட்டில் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் நல்லாசியுடன் திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு பழனியாண்டவர் தொழில்நுட்ப கல்லூரி நிர்வாக கட்டிடம், காலேஜுக்கு தொழில்நுட்ப கல்வி நிர்வாக கட்டிடம் திறந்து வச்சது யார் தெரியுமா?
ம் என்ன சொல்றீங்க?
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த பாருங்கள்,
ஓ, பழனிசாமி திறந்தது அப்படி சொல்றாரா?
எட்டு மூணு ரெண்டாயிரத்தி பதினேழில் அவர் தானே சிஎம்மு. ரெண்டாயிரத்தி பதினேழில் அவர் தானே சிஎம்மு.
ஆம் ஆமா, கண்டிப்பா.
ஆ அவர் தான் பழனியாண்டவர் தொழில்நுட்ப கல்லூரி அதற்கான நிர்வாக கட்டிடத்தை திறந்து வச்சுருக்கார்.
ம்
இப்போ அவர் அவர் ஆட்சியில் செஞ்சுட்டு இப்போ திமுக ஆட்சியில் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால் யார் எழுதி கொடுத்ததை அவர் படிக்கிறாரு அப்படின்ற கேள்வி இருக்குது.
ம் ம்
இப்போ கேள்வி அவரை எழுப்பின கேள்வி, இந்து சமய அறநிலைத்துறை கோயில் பணத்திலிருந்து பள்ளி கல்லூரி நடத்தலாமா அப்படின்றதான், நடத்தக்கூடாதுன்னு அவர் சொல்கிறார்.
ஆமாம்,
BJPயோட கருத்து அதான். ஆனால் நம்ம கேள்வி, அரசியல் சட்டப்படி ஏன் கூடாது? கோயிலில் இருக்க பணம் யார் கொடுக்குறா?
மக்கள் தான்.
மக்கள் தான் கொடுக்குறாங்க, பக்தர்கள் தான் கொடுக்குறாங்க. இப்போ பக்தர்களோட பிள்ளைக்கு பள்ளிக்கூடம் ஸ்கூல் கட்டி குறைஞ்ச காசில் படிக்க வச்சா இவங்களுக்கு என்ன பிரச்சனை? கான்ஸ்டியூஷன் எங்காலும் தடை இருக்கா? ஹெச்ஆர்என்சி ஆக்டில் எங்காலும் தடை இருக்கா? ஒன்றும் கிடையாது. சுமந்த் சி ராமன் சொல்கிறாரு, இது கோயிலேருந்து நடத்தலாம், ஆனால் கவர்மெண்ட்லேருந்து பண்ணக்கூடாது அப்படின்னு.
ம் ம் ம்
ஹெச்ஆர் கவர்மெண்ட்டு ஹெச்ஆர்என்சி கோயில், ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் கவர்மெண்ட் கீழே தான் இருக்குது. அந்த ஹெச்ஆர்என்சி ஆக்டில் வந்து முழு அதிகாரம் கமிஷனருக்கு, டெப்டி கமிஷனருக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஆக்டில் ஸ்பெசிஃபிக்காக வந்து நீங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்றதெல்லாம் இருக்குது. சர்ப்ளஸ் ஃபண்டு, உபரி நிதியை, கோயிலில் வருமானம் வருது, அந்த உபரி நிதியை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றது தொடர்பாக சட்டத்தில் இருக்குது, சரிங்களா? அதில் ஃபைன் அண்ட் ஆர்ட்ஸு இன்னும் நிறைய இது சொல்கிறாங்க.
ம் ம்
காலேஜ் இன்ஸ்டியூஷனே துவங்கலாம், தமிழுக்கு பண்ணலாம், இதே போல் வேத பாடசாலை, மற்ற ஓதுவார்க்கான பாடசாலை, இப்படி நிறைய விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்றாங்க. இது சட்ட ரீதியாக உள்ள விஷயம், சரிங்களா? சட்டம் ஒன்றும் அதுக்கு தடை போடல. ரெண்டாவது நடைமுறையில் இருக்கிற விஷயம், தேவையான விஷயம். இப்போ இவங்க இப்போ எடப்பாடி திமுக அரசு சொல்கிறாரு, இதற்கு முன்பாக காமராஜர் காலத்தில் எத்தனை வந்து திறந்திருக்கிறாங்க அப்படின்றத நம்ம டேட்டாவோடு பார்ப்போம்.
ம் ம் முக்கியமானது. ம்
பழனி ஆண்டவர் கலை மற்றும் பண்பாட்டு கல்லூரி பழனியில் இருக்குது, திண்டுக்கல் மாவட்டத்தில். துவங்கின வருஷம் என்ன?
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. திமுக ஆட்சியில் இருந்துச்சா? காங்கிரஸ் ஆட்சி தானே.
ம்
அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஸ்ரீ பராசக்தி மகளிர் கல்லூரி குற்றாலம், திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட், அன்னைக்கு திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்.
ம் ம்
இது துவங்கினது காங்கிரஸ் ஆட்சியில். கன்னியாகுமரி குளித்துறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஸ்ரீ தேவி குமரி மகளிர் கல்லூரி குளித்துறை, இதுவும் காங்கிரஸ் ஆட்சியில். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் நாகப்பட்டினத்தில் மேலையூரில் பூம்புகார் கல்லூரி, இது ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் கல்லூரி தான்.
ம் ம்
திமுக ஆட்சியில் தொடங்கினது பழனியாண்டவர் மகளிர் கலைக்கல்லூரி பழனி, திண்டுக்கல் மாவட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. இப்போ இந்த அத்தனை இடத்துலையும் எத்தனை லட்சம் பேர் இதுவரை படித்து போயிருக்கிறாங்க.
கண்டிப்பாக.
இதனால் இவங்களுக்கு என்ன நஷ்டம்னு கேட்குறாங்க. என்ன அதில் பிரச்சனை ஆயிடுச்சு? இப்போ இவ்வளோ பேர் படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களான்றதான் நம்ம கேள்வி. சரி, இவங்க கவர்மெண்ட் இப்போ திமுக அரசு மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடியே தொடங்கி அந்த கல்லூரியில் நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் பல லட்சம் பேர் பயன்பட்டுருக்காங்க.
ம்
அவங்களாம் சமூகத்தில் இன்றைக்கி உயர்ந்த நிலைக்கு போயிருக்காங்க. இப்போ கடவுளே அதுதான் விரும்புவார். கடவுள் இருந்தால் பிள்ளைய படிக்கிறத விரும்புவாரா விரும்ப மாட்டாரா?
ம் ம்
அதை ஏன் கூடாதுன்னு இவங்க சொல்ல முடியும்? எப்படி சொல்ல முடியும்? ஒன்று. ரெண்டாவது விஷயம், சங்கரப்படம்.
சங்கர மடம் என்னது? ரிலீஜியஸ் இன்ஸ்டிடியூஷன், ஒரு மத நிறுவனம்.
ம். ம்.
மத நிறுவனம் அவங்க ஸ்கூல் நடத்தலாமா கூடாதா? பக்தர்கள் கொடுக்குற பணத்தில் தான் ரிலீஜியஸ் இன்ஸ்டிடியூஷன் நடக்குது.
ம். ஆமா.
சரிங்களா? இவங்க வாதம் என்ன? BJPயோட வாதம், எடப்பாடி அவர்கள் பேசியிருக்கிறது, பக்தர்கள் பணத்தில் கோயிலில் கோயில் தொடர்பான பணிகள் மட்டும் நீங்கள் செய்யணும், வேறு பணிகள் செய்யக்கூடாது அப்படின்றத அவங்களோட வாதம். சரிங்களா? அந்த வாதம் ஒரு வகையில் வந்து அப்படியே எடுத்துக்கிட்டால் எல்லாத்துக்கும் அது பொருந்துமான்னு கேட்போம். இப்போ காஞ்சி மடத்தை எடுத்துக்கிடுவோம். பக்தர்கள் கொடுக்குற பணத்தில் தான் இயங்குது, மட நடவடிக்கைகள் தான் பக்தர்கள் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க என்னென்ன நடத்துகிறாங்கன்னு நான் சொல்கிறேன். காஞ்சிபுரத்தில் Sri Sankara arts and science college ஒன்று.
ம். ம்.
அடுத்து காஞ்சிபுரத்தில் Sri Sankara Vidyalaya matriculation higher secondary school. சென்னையில் ஸ்ரீ சங்கரா சீனியர் செகண்டரி ஸ்கூல் அடையாறில் சிபிஎஸ்சி சிலபஸில்.
ம். ஓ.
சேலத்தில் ஸ்ரீ சங்கரா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்.
ம்.
அப்புறம் வேத பாடசாலையெல்லாம் நிறைய இடத்துல நடத்துகிறாங்க.
ம். ம்.
Sri Sankara college of education Kanchipuram, Sri Sankara international school international school Kanchipuram. இது எல்லாமே சங்கர மடத்துலேருந்து நடத்துகிறாங்க.
ம்.
சிருங்கேரி மடத்தில் ஸ்ரீ சாரதியா சாரதா வித்யா மந்திர் சிருங்கேரி, சிருங்கேரியில் அவங்க ஸ்கூல் நடத்துகிறாங்க.
ம்.
சென்னையில் அடையார், ஊரப்பாக்கம் எல்லா இடத்துலையும் சங்கரா ஸ்கூல் நடக்குது.
ம். ம்.
அடுத்து காஞ்சிபுரத்தில் ஸ்ரீ சந்திர சேகரேந்திர சரஸ்வதி விஸ்வா மகா வித்யாலயா அப்படின்னு ஒரு யூனிவர்சிட்டி நடத்துகிறாங்க.
ம்.
இது தவிர இன்னும் நிறைய அவங்க நடத்துகிறாங்க.
ம்.
ஆனால் மெயினாக இப்போ சங்கர மடம் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்தலாம், சங்கர மடம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் நடத்தலாம், சங்கர மடம் காலேஜ் நடத்தலாம்.
ம்.
அதெல்லாம் பக்தர்கள் பணத்தில் செய்கிற போது அரசாங்கம் செய்யக்கூடாது, இல்லை ஹெச்ஆர்என்சி செய்யக்கூடாது, கோயில் செய்யக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்?
ம்.
இவர் கோயில் செல் இவர் சுமந்த் சி ராமன் கோயில் செய்யலாம், ஹெச்ஆர்என்சி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
ஹெச்ஆர்என்சியும் கோயிலும் யார் பண்ணால் என்ன? மாணவர்களுக்கு தானே கல்வி, அங்கே எல்லாரும் தானே படிக்கிறாங்க.
கண்டிப்பா.
சரி, நான் கேட்குறேன், மதுரையில் வக்ஃபோர்டு காலேஜ் இருக்குங்க.
ம்.
வக்ஃபோர்டு காலேஜு வக்ஃபோர்டுலேருந்து நடத்துகிறாங்க. அது இஸ்லாமிய மத நிறுவனத்தின் கீழ் நடத்தப்படுற ஒரு காலேஜில் மெஜாரிட்டியாக ஹிந்துஸ் தானே படிக்கிறாங்க,
எல்லாரும் தானே படிக்கிறாங்க.
எல்லா கம்யூனிட்டியும் படிக்கிறாங்க, மெஜாரிட்டி ஹிந்து தான் படிக்கிறாங்க. இன்றைக்கி கிறிஸ்டின்ஸ் காலேஜ் எடுத்துக்கங்க, இன்றைக்கி மதுரையில் அமெரிக்கன் காலேஜ் கிறிஸ்தவ கல்லூரி தான், அதில் படிக்கிற மெஜாரிட்டி யார் படிக்கிறா?
ம். இந்துக்கள் தான்.
ஹிந்துஸ் தான் படிக்கிறாங்க. இன்றைக்கி உள்ள ஃபேமஸான எல்லாருமே. சென்னையில் கிறிஸ்டியன் காலேஜில் எல்லா எந்த காலேஜ் லயோலா எடுத்துக்கோங்க, எல்லாத்துலேயும் கிறிஸ்தவ நிறுவனங்கள் இந்தியா முழுவதும் இருக்குது. அதிலெல்லாம் மெஜாரிட்டி ஹிந்துஸ் தான் படிக்கிறாங்க. அது சர்ச்சோட ஃபண்டில் இயங்குது நிறையா. இது எப்படி வக்ஃபோர்டு காலேஜு வக்ஃபு வாரிய சொத்துலேருந்து இயங்குதோ அதே போல் சர்ச்சு சொத்துல ஏராளமான கல்லூரிகள் இயங்குது. அவங்க ஃபண்டு கொடுக்குறாங்க, அதில் இயங்குறதுல எல்லா தரப்பு மக்களும் படிக்கிறாங்க. இப்போ சர்ச்சு பணத்தில் இந்துக்களும் அதில் படிக்கலாம், அவங்க சர்வீஸாக அதை பண்ணுவாங்க. வக்ஃபு காலேஜில் இந்துக்களும் படிக்கலாம், அவங்க அதை பண்ணுவாங்க. ஆனால் கோயில் பணத்தில் மட்டும் படிக்கக்கூடாது, யாருமே இந்துக்களும் படிக்கக்கூடாது, கிறிஸ்டின் முஸ்லீம் கிடையாது, இந்துக்களுக்கு கல்லூரி நடத்தாத அப்படின்னு சொன்னால் இதை விட ஒரு அயோக்கியத்தனம் உண்டான்னு சொல்லுவோம்.
ம். ம்.
இப்போ எங்கே பிரச்சனை வருதுன்னா, BJP ஆர்எஸ்எஸ் சங் பரிவார அமைப்பு பார்ப்பன கூட்டத்துக்கு எதை கொடுத்தாலும் சூத்திர பஞ்சமனுக்கு கல்வியை கொடுக்காத அப்படின்றதா மனு தர்மம். இதில் இருந்தால் எல்லா பிரச்சனையும் வருது. கல்வி மட்டும் இல்லை, சொத்து இருக்கக்கூடாது அப்படின்னு. நீ இப்போ சங்கர மடத்துக்கு இவ்வளோ சொத்து இருக்குது, இன்றைக்கி ஜக்கி வாசுதேவுக்கு இவ்வளோ சொத்து இருக்குது. அதே போல் தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை மடங்களுக்கும் மதுரை ஆதீனம், திருப்ப திருப்பனந்தாள், இல்லை இனி எல்லா ஆதீனத்துக்கும் மொத்தம் சேர்த்தா பல லட்சம் ஏக்கர் நிலம் இருக்குது.
ம்.
கோயில்களுக்கு பல லட்சம் ஏக்கர் இருக்குது. இப்போ சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கர் இருக்குது. மற்ற தஞ்சாவூர் கோயிலுக்கெல்லாம் பல ஆயிரம் ஏக்கர் இருக்கும். இப்படி எல்லாம் இருக்குது. இதை பூரா எதுக்கு பயன்படுத்துன்னு கேட்குறேன். இந்த லேண்டெல்லாம் உனக்கு எப்படி வந்துச்சு? கோயிலுக்கு பல ஆயிரம் ஏக்கர் நிலம் எப்படி வந்துச்சு? மடத்துக்கு பல லட்சம் ஏக்கர் நிலம் எப்படி வந்துச்சு? இப்போ தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா மூணுலேயும் மட்டும் ஹெச்ஆர்என்சிக்கு உள்ள நிலம் மட்டும் பத்து லட்சம் ஏக்கருக்கு மேலே இருக்கு. இந்த நிலமெல்லாம் எப்படி வந்துச்சு சொல்லு? இந்த நிலமெல்லாம் நம்மகிட்ட இருந்து பிடுங்கினது, நம்ம முன்னோர்களில் பிடுங்கினது.
ம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் உழைக்கக்கூடிய சாதியாக இருக்கக்கூடிய பல் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல் சமூக மக்கள் தான் உழைக்கிற சாதியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் பல பேருக்கு இன்னைக்கு அரசு நிலம் கூட கிடையாது. இந்த பூமியில் ஆரம்பத்தில் விவசாயம் பண்ணி தான் எல்லாம் பிழைச்சான். அப்போ எல்லாருக்கும் லேண்டு இருந்திருக்கணும், இல்லைன்னா வாழ முடியாது.
கண்டிப்பா.
அந்த நிலத்தெல்லாம் பிடுங்கி இவர்கள் கொடுத்தது யாருன்னு கேட்குறேன் நான். எப்படி இந்த கோயிலுக்கு அந்த நிலம் வச்சு? ஒன்று, குறிப்பாக பார்ப்பனர்களுக்கு இலவசமாக அன்னைக்குள்ள மன்னர்கள், சோழ மன்னர்கள் பல மன்னர்கள் வந்து திரிவேதி, சதுர்வேதி, மங்களம், பிரம்மதேயம், அகரம் இந்த நிலத்தை பூரா மொத்தம் அப்படியே அவங்களுக்கு கொடுத்தாங்க.
ம். ம்.
முக்கியமாக அதுக்கு வரியே கிடையாது.
ம்.
வரியே இல்லாமல் அத்தனை கோயில் நிலத்துக்கு வரி கிடையாது. அதே சமயம் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சா அதில் மொத்தம் எட்டு பங்கு விவசாயத்தில் வந்துச்சுன்னா ஏழு பங்கு மன்னன் கொடுத்துடணும். இதை தாண்டி வரி வரிசையாக மீசையிலேருந்து ஓட்டு வீடு ஓட்டுனா எல்லாத்துக்கும் வரி, கொடை வச்சுருந்தா கூட வரி. இப்போ நம்மகிட்ட ரெண்டு விஷயம் இருக்கக்கூடாது. ஒன்று சொத்துன்னு வந்துட்டு இருக்கக்கூடாது, வருமானம் இருக்கக்கூடாது, அடுத்து கல்வி இருக்கக்கூடாது அப்படின்றதுல பார்ப்பனியம் ரொம்ப தெளிவாக இருந்துச்சு. இன்றைக்கி வரை ஜிஎஸ்டி போட்டு நிர்மலா சீதாராமன் நம்மளை காலி பண்ணுறது அதான். ரெண்டாவது, கல்வியை நம்மளுக்கு தரவிடாமல் நீட்லேருந்து நிதி மாநில அரசுக்கான நிதி கொடுக்காம இன்றைக்கி ஹெச்ஆர்என்சி கோ கோயில் பணத்தை எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிற வரைய வந்து எல்லாம் சூத்திர பஞ்சமர்களுக்கு கல்வியை கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்கான நோக்கத்தில் தான் இவங்க அதை பண்ணுறாங்களே தவிர மற்றபடி எடப்பாடியோட சொந்த வார்த்தை மாதிரி இது எனக்கு தெரியலை. முழுக்க முழுக்க
திராவிட கட்சி, ஒரு திராவிட கட்சி சேர்ந்த எதிர்கட்சி தலைவர் அப்படி பேசுறதுல என்ன முதல்
அவர் அவர் திராவிட கட்சி, ADMK திராவிட கட்சின்னு அவங்களே சொல்லிக்கிறவாங்களான்னு நம்மளுக்கு சந்தேகமாக இருக்குது. அதை தாண்டி அவங்க போயிட்டாங்க.
ம்.
ஒரு திராவிட கட்சி BJPயோட, அதாவது திமுக BJPயோட சேர்ந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவே தவறு, நூறு சதவீதம் தவறு, அது செய்யக்கூடாது.
ம்.
அதே போல் ADMK வும் ஜெயலலிதா சேர்ந்தாங்க, அதுக்கப்புறம் இனி சேரவே மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி இவங்க போய் சேர்றாங்க. தொடர்ச்சியாக ஒரு தடவைன்னா பரவாயில்லை, தொடர்ச்சியாக அதே தவறை செய்வது அப்படின்றது சரியான விஷயம் கிடையாது. இன்னைக்கு அதிமுக என்ற கட்சியை கரைச்சிக்கிட்டு BJPயில் போய் சேர்றாங்க, அதான் மிகப்பெரிய பிரச்சனை. சிவசேனா எவ்வளோ பெரிய கட்சி, எத்தனை முறை ஆட்சியில் இருந்தாங்க, அந்த கட்சியை என்ன பண்ணாங்க? அதே போல் ADMK க்கு அந்த நிலை வரும்.
ஒண்ணு
இப்போ ADMK ன்ற கட்சி தமிழ்நாட்டில் இருக்குன்னு தான் நம்ம சொல்கிறோம். திமுக அதிமுக இடையில போட்டி இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும், BJP வரக்கூடாது. ஆனால் ADMK ன்ற கட்சியை அழிச்சு தான் BJP இன்னைக்கு வர்றதுக்கான அத்தனை வேலையை வந்து பண்ணுறாங்க. கல்வியோட முக்கியத்துவம் இருக்குல்ல, அது தமிழருக்கு நல்லா தெரிஞ்சது தான். கேடில் விழுச்செல்வம் கல்வி வள்ளுவர் சொன்னது தெரியும். நீங்கள் என்ன உங்கள்கிட்ட செல்வம் இருந்தாலும் அழிஞ்சிரும், ஆனால் கல்வியை மட்டும் யாராலும் அழிக்க முடியாது. கல்வியோட விஷயங்கள் தொடர்ச்சியாக கீழடி நாகரிகத்திலேருந்து இன்றைக்கி வரை தமிழர்கள் தொடர்ச்சியாக கல்வியோட முக்கியத்துவம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கி இந்த இந்தியாவில் பெஸ்ட்டான க எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்லாம் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இங்கே மாணவர்கள் படிப்பு விகிதம் எல்லாம் இங்கே தான் அதிகமாக இருக்குது. மாணவிகள் படிக்கிற விகிதம் அதிகமாக இருக்குது. இப்போ ஒரு தமிழ்நாடு இன்னைக்கு கல்வியில் ஓரளவு முன்னேறி இருக்குது அப்படின்னா அதனால தான் இன்றைக்கி உலகம் முழுவதும் தமிழர்கள் போக முடியுது. இதுதான் அவங்கள உறுத்துது. அப்போ எந்தெந்த வகையில் தமிழ்நாட்டில் கல்வியை வந்து ஒழிக்கிறது அப்படின்றக்கான வேலையெல்லாம் பார்த்துட்டு வராங்க. அதை தான் எடப்பாடி எழுதி கொடுத்து அவர் பேசுகிறாரு. இன்றைக்கி அதுவே அவருக்கு எதிராக திரும்பி வந்து நிற்கிது. இப்போ ஒரு கோயிலோ ஹெச்ஆர்என்சியோ டிபார்ட்மெண்ட் எதுனாலும் சரி மக்களுக்கு தானே இருக்குது, வேறு யாருக்கு இருக்குது சொல்லுங்கள்? மக்களுக்கு தான் இருக்குது. அதில் சர்ப்ளஸ் ஃபண்டில் தான் பண்ணுறாங்க. சர்ப்ளஸ் ஃபண்டை செலவழிக்கலாம்னு சொல்லி ஹெச்ஆர்என்சி ஆக்டில் இருக்குது. உபரிநிதி, கோயில் பராமரிப்பு, கோயிலில் அர்ச்சகர்கள்லாம் சம்பளம், மற்ற எல்லா செலவும் போக மீத பணம் இருக்குல்ல, அந்த மீத பணத்தை அப்படியே வச்சுக்கிட்டே இருக்க முடியுமா?
ம். அது போதும்.
அந்த பணத்தை ஒரு கல்வி நிறுவனம் கட்டி எல்லாரும் படிச்சுட்டு போகிறாங்க, என்ன பிரச்சனை? இதே சமயம் இந்த சேகர் பாபு என்ற காவி பாபு அவரும் ஹெச்ஆர்என்சியின் கீழ் இயங்கக்கூடிய நிறுவனங்களில் அது வந்து ஒரு செக்குலர் ஆக்டிவிட்டி, கல்லூரி நிறுவனம் நடத்துகிறது வந்து மதச்சார்பற்ற ஒரு நடவடிக்கை, சரிங்களா?
ஆமா.
அது யார் நடத்தினாலும் தான், கிறிஸ்டின்ஸ் நடத்தினாலும் ஒரு மதச்சார்பற்ற ஒரு நடவடிக்கை தான்.
ம்.
இப்போ மதுரை அமெரிக்கன் காலேஜில் எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் அப்பாயின்மெண்ட் போடுறாங்க.
ம். ம்.
ஹிந்துஸ் அப்பாயின்மெண்ட் போடுறாங்க, முஸ்லீம் அப்பாயின்மெண்ட் போடுறாங்க, கிறிஸ்டின் அப்பாயின்மெண்ட் போடுறாங்க, நம்பிக்கை இல்லாதவங்களும் அப்பாயின்மெண்ட் போடுவாங்க. ஆனால் சேகர் பாபு என்ன பண்ணிட்டார்னா, இந்த ஹெச்ஆர்என்சியில் உள்ள நிறுவனங்களில் இந்துக்களை தவிர வேற ஆள் அப்பாயின்மெண்ட் போட மாட்டேன் அப்படின்னு போட்டு சென்னையில் ஒரு காலேஜ் சென்னையிலெல்லாம் வந்து போட விடாமல் சேகர் பாபு பண்ணிட்டார்.
ம். ஓ.
அதுவும் ஒரு காவி சிந்தனை தான்.
ம்.
எடப்பாடி அவர்களை கண்டிக்கும் போது சேகர் பாபு அதை கண்டிக்கணுன்றதான்.
ஓ.
அப்படி செய்கிறது தப்பு. நாளைக்கு என்ன வரும்னா, அங்கே இந்து மாணவர்கள் தவிர வேற ஆள் படிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதை நோக்கி தான் அது போகும். சரிங்களா?
ஓகே,
நான் என்ன சொல்கிறேன், ஹெச்ஆர்என்சிலேருந்து நிறைய இப்போ வேத பாடசாலை இதெல்லாம் நடத்துகிறாங்க, அதில் இந்துக்கள் தான் படிக்க முடியும். இப்போ மதுரையில் இருக்குது, திருச்செந்தூரில் இருக்குது, பாடசாலையில் ஆறு இடத்துல இருக்குது.
அது ஓகே.
சைவத்துக்கு நாலு, வைணவத்துக்கு ரெண்டு, ஆறு பாடசாலை இருக்குது. அதில் இந்துக்கள் தான் படிக்க முடியும். சைவத்தை விரும்புகிறவங்க சைவ பாடசாலை, வைணவத்தை விரும்புகிறவங்க வைணவ பாடசாலை. நம்ம அதில் போய் எல்லா மதத்துக்காரங்க படிக்கணும்னு நம்ம சொல்லலை.
ம்
அதே சமயம் பொதுவாக ஒரு பள்ளிக்கூடம் நடத்துகிற, இப்போ சங்கரமடம் நடத்துகிற இல்லை, சிபிஎஸ்சி ஸ்கூலு, அதில் ஹிந்துக்களுக்கு மட்டும் சொல்லுவியா?
ம்
எல்லாரும் தானே படிக்கிறாங்க.
எல்லாம் தான் படிக்கிறாங்க.
வக்ஃபோர்ட் காலேஜில் எல்லாரும் தானே படிக்கிறாங்க, அமெரிக்கன் காலேஜில் எல்லாரும் தானே படிக்கிறாங்க, லயோலாவில் எல்லாரும் தானே படிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஹெச்ஆர்என்சின் கீழ் நடத்துகிற ஒரு காலேஜில் நீங்கள் இவங்க தான் டீச்சர்ஸ் வந்து ஹிந்துஸ் தான் இருக்கணுன்றதை அயோக்கியத்தனம் சேகர் பாபா செஞ்சார். அவர் பாதி காவி வேலை தான் பார்க்குறாரு. இப்போ எடப்பாடி அவர்கள் இன்னும் இப்போ இன்னொரு படியாக போய் வந்து எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனே நடத்தக்கூடாதுன்றார்.
ம் ம்
ஆனால் அவர் தான் கட்டடத்தையே திறந்து வச்சிருக்கார். அவங்க ஆட்சியில் அது நடந்திருக்கு. ஜெயலலிதா என்றைக்கு அது எதிர்த்தது கிடையாது. இப்போ அதுக்கு நேர் எதிராக பேசுகிறதுனா இப்போ BJPலேருந்து எழுதி கொடுக்குறாங்களோ அப்படின்ற சந்தேகம் தான் நம்மளுக்கு வருது. எல்லாவற்றையும் தாண்டி தமிழ்நாட்டுக்கு கல்வி முக்கியம். மக்கள் யார் என்ன சொன்னாலும் நம்ம கல்வியின் பக்கம் தான் நிற்கணும். கோயில் பணம் மக்களுக்கானதாங்க. மக்கள்கிட்ட அடித்து பிடுங்கின சொத்து தான் இன்றைக்கி எல்லாம் நடந்துகிட்டே இருக்குது.
ம்
மக்கள்கிட்ட அடித்து பிடுங்கின சொத்து, மக்களிடமிருந்து வலுக்கட்டாயம் பறிக்கப்பட்ட சொத்து தான் இன்றைக்கி எல்லா கோயில்கிட்ட இருக்குது. அது இன்றைக்கும் மக்கள் தான் போய் பணம் கொடுக்குறாங்க. இது எல்லாமே மக்களுக்கு பயன்படுற அளவுக்கு நான் என்ன சொல்கிறேன், ஃபீஸே இல்லாமல் ஹெச்ஆர்என்சி நடத்து. உன்கிட்ட கோயில் காசு இருக்குல்ல, ஃபீஸே இல்லாமல் நடத்து. இப்போ திருப்பதி கோயில் நினச்சா எத்தனை ஆயிரம் இன்ஸ்டியூஷன் நடத்தலாம். அங்கே உள்ள அர்ச்சகரும் மற்றவனும் திங்கிறான், அரசியல்வாதி அதில் கொள்ளையடிக்கிறான். ஆனால் நீங்கள் எஜுகேஷன் இன்ஸ்டியூஷன் நடத்தக்கூடாது, கல்வியை கொடுக்கக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹெச்ஆர்என்சியில் ஊழல், திருப்பதி கோயிலில் ஊழல் எல்லாத்தையும் பேசுங்க, அதில் நடவடிக்கை எடுங்க. ஆனால் கல்வியை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்வதற்கான அதிகாரம் எவருக்கும் கிடையாது. அரசியல் சட்டப்படி கல்வி என்பது அடிப்படை உரிமை. அதை இவங்க கண்டிப்பாக வந்து கல்வியை எல்லாருக்கும் கொடுக்கணும். அதை தடுப்பது என்பது தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுப்பது, எதிர்காலத்தை அழிப்பது. அதை பல வழியில் BJP செய்து இன்றைக்கி எடப்பாடி வாயை வச்சு அதை பேசியிருக்கிறாங்க. அதிமுக இந்த பணி இந்த லைனில் போகிறது என்பது சரி கிடையாது. எடப்பாடி தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். ஹெச்ஆர்என்சி என்பது, கோயில் என்பது மக்களுக்கானது, மக்களுக்கு தான் அது செலவழிக்கப்படணும். பக்தர்களோட பிள்ளைகள் அங்கே படிப்பாங்க, எல்லாரும் படிக்கட்டும்.
நம்மள மாணவர்கள் தொடர்ந்து எல்லா இடங்களிலும் போராடுவது சரியா இருக்கிறது?
நூறு சதவீதம் சரி. இதில் ஹெச்ஆர்என்சி நடத்தின காலேஜில் படித்து எத்தனையோ ஐஏஎஸ் இருப்பாங்க, ஐபிஎஸ் இருப்பாங்க, ஜட்ஜ் இருப்பாங்க, குரூப் ஒன்றில் இருப்பாங்க. அவ்வளோ பேர் இன்றைக்கி அது அப்படி தானே போ போயிருக்காங்க. இப்போ பழனியில் அந்த காலேஜ் இல்லைன்னா எவ்வளோ பேர் படிச்சிருக்க முடியும்னு சொல்லுங்கள். ஒவ்வொரு பகுதியில் உள்ள காலேஜும் முக்கியம். அன்னைக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் அறுபது அறுபத் அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தஞ்செல்லாம் காமராஜர் காலத்தில் தொடங்கியிருக்கிறாங்க. காங்கிரஸ் பீரியடில் தொடங்கியிருக்காங்க. இப்போ அன்னைக்கு குற்றாலத்தில் ஒரு காலேஜ் அப்படின்னா இல்லைன்னா பெண்களை எப்படி அனுப்புவாங்க? சென்னையில் தான் போய் படிக்கணும்னா பெண்களை அன்னைக்கு அனுப்புவாங்களா சொல்லுங்கள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் பழனியிலேருந்து சென்னைக்கு அனுப்புவாங்களா? இப்போ நம்ம வீட்டுக்கிட்ட ஒரு காலேஜ் இருக்குது, பிள்ளை போய் படிக்கட்டும் அப்படின்னா அனுப்புவாங்க. உசிலம்பட்டியில் ஒரு காலேஜ் இருக்குது, சங்கரங்கோயிலில் ஒரு காலேஜ் இருக்குது, கமுதியில் ஒரு காலேஜ் இருக்குது. இப்படி பல்வேறு இடங்களில் சின்ன சின்ன காலேஜ் எல்லாம் துவங்கின பிறகு தான் எல்லாருக்கும் படிப்புன்றது வந்துச்சு. வீட்டுக்கிட்ட இருக்குது, பொம்பளை பிள்ளையெல்லாம் நம்பி அனுப்பி விடலாம் அப்படின்னு பெற்றோர்கள் நினச்சாங்க.
ம்
சரிங்களா? இன்றைக்கி போகிறது வேறு. ஆனால் அன்னைக்கு அனுப்பாத சூழ்நிலை இந்த கல் இந்த க கல்லூரிகள் தான் மாணவிகளை வெளியே கொண்டு வந்து படிக்க வச்சது. அதனால தான் தமிழ்நாடு முன்னேறுச்சு. அப்படி மாணவர்கள் வந்த ஒரு கல்லூரியை இப்போ அதை மூட சொல்கிறாங்களா? எடப்பாடி என்ன சொல்கிறாரு?
ம்
ஹெச்ஆர்என் சார்பில் நடத்தப்படுற கல்லூரி இல்லை கோயில் நிர்வாகத்தின் சார்பில் நடத்தப்படுற கல்லூரியை மூடணும்னு சொல்கிறாரான்னு கேட்குறாங்க. அதுக்கு பதில் சொல்லிட்டோம். அதனால தான் மாணவர்கள் போராடுறாங்க. இப்போ ஒரு மாணவர்கள் கூட அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடிக்கு அது புரியலையா அப்படின்றதான் நம்ம கேள்வி. அவர் திருத்திக்கிறணும். இது போல் தொடர்ந்து பேசுனா இந்த தடவும் கண்டிப்பாக அவர் வர முடியாது அப்படின்றத ADMK புரிஞ்சுக்கிறணும். ADMK என்பது சொந்த கருத்தில் நிற்கணும். BJP சொல்கிறதெல்லாம் நீங்கள் பேசுனீங்கன்னா காலியாயிருவீங்க. ஏன்னா BJPக்கு தமிழ்நாட்டில் இடம் இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டை ஒழிக்கிறதா அவங்க வேலை. தமிழ்நாட்டை ஒழிப்பதற்காகத்தான் அத்தனை திட்டங்களும் கொண்டு வராங்க, வேலையும் செய்கிறாங்க. இதுவரை தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ ஃபண்டு கொடுத்துருக்காங்க, எஜுகேஷன் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க சொல்லுங்கள்? ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்தியை திணிக்கிறதோ சமஸ்கிருதத்தை திணிக்கிறதோ இந்த வேலையெல்லாம் செய்வாங்க. மத கலத்தை உருவாக்குறதுக்கான வேலையை செய்வாங்க. கல்விக்குன்னு BJP என்னைக்காவது பேசியிருக்கா சொல்லுங்கள்? திருப்பரங்குன்ற பிரச்சனையும் பேசுகிற இல்லை, கல்விக்கு என்னைக்காவது ஒரு நாள் பேசியிருக்கியா? இந்து மாணவர்கள் கல்விக்காவது பேசியிருக்கியா? அவங்க ஸ்காலர்ஷிப்புக்காவது பேசியிருக்கியா? ஒன்றும் கிடையாது. இப்போ கல்வியை கொடுக்கக்கூடாதுன்றதா இங்கே உள்ள துரோகிகள் கொஞ்சம் பேர் BJPயில் இருந்துக்கிட்டு தமிழ்நாட்டை ஒழிக்கிறதுக்கு வேலையை பார்க்குறாங்க. அதை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது, நிச்சயமாக நிராகரிக்கும். எடப்பாடி தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும்.
நன்றி சார்.
நன்றி.